அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்டாலின். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா SIR. SIR அப்படின்னா வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம். இதுக்கு முன்னாடி சுருக்க திருத்தம்னு வந்து ஆண்டுக்கு ஒரு முறை, வருஷத்துக்கு ஒரு முறை வந்து நாம இதை பண்ணுவோம், தேர்தல் ஆணையம் பண்ணோம். அதுல வந்து இறந்தவர்களோட பெயர் நீக்கப்படும், புதிய வாக்காளர் பெயர் சேர்க்கப்படும். ஷிஃப்டிங் மட்டும் அவங்க பண்ண மாட்டாங்க, ஏன்னா வாக்காளரே தான் வந்து முகவரியை மாத்தணும். அப்போனா ஷிஃப்டிங் வந்து கணக்குல எடுத்துப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் வந்து எல்லா கட்சியை சார்ந்தவர்களும் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுல யார் யார் இருக்கா அந்த வீட்டுல, யார் இறந்துட்டா, யார் வந்து குடிபெயர்ந்து போயிட்டா அப்படின்னு வந்து மார்க் பண்ணி அவங்க லெட்டர் பேட்ல அட்டாச் பண்ணி ஒரு ஒரு வட்டத்துக்கும் கொடுப்பாங்க. ஆனா இந்த முறை வந்து 2002-3 வந்து ஒரு சிறப்பு தீவிர திருத்தம் பண்ணியிருந்தாங்க. அதன் அடிப்படையில இப்போ திரும்ப இன்னொரு திருத்தம் பண்ண போறாங்க. அதுவும் தீவிர திருத்தம். எப்படின்னா 2002ல யார் யார் பட்டியலில் இருக்காங்களோ அவங்க வந்து எந்த ஆவணங்களும் சமர்ப்பிக்க தேவையில்லை. ஆனா 2002க்கு அப்புறம் அதுல பிறந்தவங்க, பட்டியலில் இல்லாதவங்க, பிறந்தவங்க, ஊர் பெயர்ந்தவங்க, வெளி மாநிலங்கள்ல இங்க வந்தவங்க, அவங்க தங்களுடைய ஆவணங்களை காட்டி இதுல சேர்த்துக்கலாம். இதுல நமக்கு என்ன பிரச்சனை, தமிழ்நாட்டுல என்ன பிரச்சனை? இந்த சிறப்பு திருத்தம் எப்போ பண்றாங்கன்னா 27ஆம் தேதி இரவே வந்து வாக்காளர் பட்டியலை முடக்கிட்டாங்க. இன்னும் நவம்பர் 4ல தொடங்க போறாங்க, டிசம்பர் 4ல முடிக்க போறாங்க. பிப்ரவரி 7ஆம் தேதி நாம் தமிழ் கட்சியோட மாநாடு நடக்கும் போது அந்த பட்டியலை வந்து வெளியிட போறாங்க. இதுல நாம் தமிழ் கட்சிக்கு என்ன பிரச்சனை, திமுக பிரச்சனை எல்லாம் வேற பிரச்சனை. நீங்க பாத்தீங்கன்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல தெலுங்கர்கள் ஆதிக்கம் அதிகமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, தமிழ்நாட்டின் அரசியலை தீர்மானிக்கிறது நாங்க தான் அப்படின்றாங்க. இங்க கருணாநிதியோ ஸ்டாலினோ வைகோவோ வெற்றி பெற்றா, விஜயகாந்தோ வெற்றி பெற்றா ஆந்திராவில கொண்டாடுறாங்க. இங்க ஆந்திரா செய்தி ஊடகம் என்ன பண்ணுது, தமிழ்நாட்டுல 40 எம்எல்ஏக்கள் மேல தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவங்க இருக்காங்க. சினிமா துறையில ஒரு தெலுங்கர் மேல வந்துட்டா அது ஆந்திரால போற்றப்படுது. அவங்க சொல்றாங்க மனுவாடு அப்படின்றாங்க. இப்ப ஏற்கனவே இந்த தெலுங்கர் கையில நாம மாட்டியம் சிக்கி தவிச்சுன்னு இருக்கோம். நாம இதுல இருந்தே இன்னும் மீண்டு வரல. இப்ப பாத்தீங்கன்னா அங்கங்க பேசுறாங்க, மதுரையில மற்ற இடங்கள்லாம் என்ன பேசுறாங்க, தெலுங்கர்கள் நாங்க 40% இருக்கோம், நாங்க தான் இந்த வந்து அரசியலை தீர்மானிக்கிறோம். அது மட்டும் இல்லாம தெலுங்கர்கள் எங்களுக்கான மொழியில எங்கள் பிள்ளைகள் பாடம் கற்கிறதுக்கு தமிழ்நாடு அரசு தயார் செய்யணும். ஏற்கனவே இந்த ஒரு பிரச்சனை ஓடின்னு இருக்கு. திமுக இப்போ ஏற்கனவே பீகார்ல SIR முதல் கட்ட திருத்த பணிகள் முடிஞ்சிருச்சு. அதுல இவங்க b j p நியாயமா நடந்துதான்னு பார்த்தா இல்ல. ஏன்னா தேர்தல் ஆணையமோ நீதிமன்றமோ சிபிஐயோ இடியோ அமலாக்கத்துறையோ எதுவாக இருந்தாலும் அது RSS b j p இன்னொரு அங்கமா தான் இருக்கு, ஒரு பாசறையா தான் இருக்கு. அப்போ அதன் மேல ஒரு நம்பிக்கை தன்மை இல்லை. ஏன் இல்லைன்னா பீகார்ல 60 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் பெயரை நீக்கி இருக்கு. அதுல குறிப்பா பாத்தீங்கன்னா 70% மேல இஸ்லாமியர்கள், இவங்க சிறுபான்மையினர் நாங்க சொல்றோம் இஸ்லாமியர்கள், அந்த மாநிலத்தின் பூர்வ குடிகள், அவங்களோட பெயர்களை நீக்கம் பண்ணிருக்கு. அதே போல வீட்டு அட்ரஸ், வீட்டு எண் வந்து 0 போட்டு நிறைய பேருக்கு வாக்குரிமை கொடுத்திருக்கு. ஏன் அப்படின்னு கேட்டா இந்தியாவோட பலத்தை நிரூபிக்கணும், இந்தியாவுல இவ்வளவு வாக்காளர்கள் இருக்கிறாங்கன்னு காட்டணும்ட்டு இந்த பிரிட்ஜு கீழே தெருவோரங்களில் வசிக்கிறவங்களுக்கு எல்லாம் வாக்குரிமை கொடுத்திருக்கு.
இது வந்து பெரும் சர்ச்சையாகி அங்க மிகப்பெரிய போராட்டங்கள் எதிர்ப்புகளும் வந்த பிறகு 21 லட்சம் பேர் திரும்பவும் சேர்க்குது இந்த அரசு. யாரு இந்த அரசுனா தேர்தல் ஆணையம் இது சேர்க்குது. அதுல பல பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீக்கி இருக்கு. ஒரு தொகுதியில 80,000க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களை நீக்கி இருக்காங்க. எதன் அடிப்படையில் நீக்கி இருக்காங்க? நாம ஏன் இது ஆபத்தானது அப்படின்னு சொல்றோம்னா, இப்ப இங்க ஒரு வாதம் இருக்கு. என்னன்னா, தேர்தல் ஆணையத்துல, தமிழ்நாடு தேர்தல் ஆணையத்துல களத்துல வேலை செய்யறவங்க எல்லாருமே தமிழர்கள் தானே, அதுக்கு எப்படி வாய்ப்பு இருக்கும், அவங்க எப்படி நீக்கிடுவாங்க அப்படின்ட்டு. ஆனா தமிழ்நாட்டிலையும் மதவாத எண்ணம் கொண்ட, இந்திய தேசத்தை ஏற்றுக்கொண்ட, இந்திய ஒன்றியத்தின் அடிவருடிகளா இருக்கிற பிஜேபி காரங்க என்ன பண்றாங்கன்னா, பீகார்ல என்ன பண்ணாங்கன்னு சொல்றேன். அவன் ஒரு லெட்டர் பேட்ல ஒரு தொகுதியில இந்த 85,000 பேரும் இங்க வசிக்கல அப்படின்னு சொல்லி கொடுத்துடுறாங்க. யார் 80,000 பேர் பார்த்தா இஸ்லாமியர்கள். அவங்க பேரை தேர்தல் ஆணையம் நீக்கிருது. இதற்காக பல உச்சநீதிமன்றத்துல பல வழக்குகள் இருக்கு. எந்த ஒரு வழக்குக்கும் இந்த தேர்தல் ஆணையம் பதில் சொல்லல. ஏன் இவங்களை நீக்கிறீங்க, எதன் அடிப்படையில் நீக்கிறீங்க அப்படின்னு கேட்டா பதில் சொல்லல. அதன் அடிப்படையில தான் இப்ப என்னன்னா, வர காலங்கள்ல தமிழ்நாடு, கேரளா, வெஸ்ட் பெங்கால், அதாவது மேற்கு வங்கம், இங்கெல்லாம் தேர்தல் நடக்க போகுது. பாண்டிச்சேரி இங்கெல்லாம் தேர்தல் நடக்க போகுது. இந்த தேர்தலை அடிப்படையாக கொண்டு ஒரு மாசத்துல இந்த திருத்தம் சாத்தியம்னா சாத்தியம் இல்லை. ஏன்னா படிவம் கொடுப்பாங்க, படிவத்துக்கான ஆதார் வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஆதார் வந்து அடையாள அட்டையா வச்சுக்கலாம், ஆனா குடியுரிமைக்காக டேட் ஆஃப் பர்த் சர்டிபிகேட், பிறந்த சான்றிதழ் அது வந்து பயன்படுத்தலாம், பாஸ்போர்ட் பயன்படுத்தலாம், கம்யூனிட்டி சர்டிபிகேட் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க பாத்தீங்கன்னா பினராயி விஜயன் கேரளால என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த 1950 அந்த சட்டத்தின்படி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் மற்றும் 1960 வாக்காளர் பதிவு சட்டம், இந்த சட்டத்தின்படி இந்த தீவிர திருத்தம் வந்து தவறானது. இந்த சட்டத்தின்படி கடந்த ஆண்டு என்ன வாக்காளர் பட்டியல் இருக்கோ அதை பயன்படுத்தி இந்த தீவிர திருத்த சட்டத்தை பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆனா இவங்க பிடிவாதமா 2002 2003 வாக்காளர் பட்டியலை வச்சுக்கின்னு, நீங்க 2002 2003 நம்ம இருக்குது 2025, 22 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருக்கிற ஒரு பட்டியலை வச்சுக்கின்னு, இந்த 22 ஆண்டுகள்ல இங்க யார் வந்து குடியேறி வந்தேரியா வந்து வட இந்தியர்கள் எவன் இங்க தங்கி தன் குழந்தையை பெத்துக்கினானோ 22 வயசு 18 வயசு இருக்கிறவெல்லாம் வாக்கு செலுத்தலாம். இதுதான் ஒரு நுட்பமான அரசியல். நாம தமிழ்நாட்டுல என்ன பண்ணாலும் இந்திய திணிக்க முடியல, அதனால இந்திக்காரங்களை திணிப்போம். 1956 மொழி வழி மாநிலம் பிரிந்த பிறகு யார் யார் இருக்காங்களோ அவர்கள்லாம் தமிழ்நாட்டின் வாக்குரிமை பெற தகுதியானவர்கள் தமிழ் தேசியம் பேசுற எல்லாரும் ஏத்துக்கிறாங்க. ஆனா 2011 35 லட்சம் பேர் வட இந்தியர்கள் இங்க வாக்குரிமை பெற்றாங்க. இப்போ 1.5 கோடி பேர் இருக்கான். இந்த 1.5 கோடி பேர் நீங்க பாத்தீங்கன்னா பெங்களூர்ல நீங்க போய் பாத்தீங்கன்னா தெரியும், கர்நாடகாலாம் எல்லா இடத்துலயும் அவன் தான் நீக்க மாதிரி நிறைஞ்சிருப்பான். ஐடி கம்பெனில இருந்து டீ கடை வரைக்கும் அவன் தான் இருப்பான். இப்ப அதே நிலைமை இங்க தமிழ்நாட்டிலயும் இருக்கு. ஸ்விக்கி ஓட்டுறான், ஜொமேட்டோ ஓட்டுறான், ஓலா ஓட்டுறான், ஊபர் ஓட்டுறான், பானிபூரி கடை வச்சுன்னு இருக்கான், சாப்பாடு கடையில இருக்கான், ஹோட்டல்ல இருக்கான், தேநீர் விடுதியில இருக்கான், பெரிய பெரிய ஹோட்டல்ல அவன் தான் இருக்கான்.
கட்டிட தொழில இருக்கான், எலக்ட்ரிஷியனா இருக்கான், பிளம்பரா இருக்கான், எல்லா வேலைகளிலும் நீக்கமர நிறைஞ்சிருக்கான் அவன். இந்திக்கார வட இந்தியர்கள் இல்லாத இடமே இல்லை இப்ப தமிழ்நாட்டுல. அப்போ அவனுக்கு வாக்குரிமை கொடுத்துட்டா அவன் இந்த அரசியல் தீர்மானிப்பான், இங்க யார் வெற்றி பெறணும், இங்க யார் வந்து ஆட்சி அமைக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா வட மாநிலத்துல, வட மாநிலம் எல்லாருமே இந்திய வந்து தாய்மொழியா கொண்டவங்க கிடையாது. வடநாட்டுல அவங்களோட தாய்மொழி வேற. ஆனா இந்தி திணிப்புனால அவன் அவன் தாய்மொழியை மறந்துட்டான். அவனுக்கு வந்து மாநில கட்சிக்கும் மத்தியில வாழ்ற இந்திய கட்சிக்கும் இந்திய முழுக்க இருக்க ஒன்றிய கட்சிக்கும் வித்தியாசம் தெரியாம போயிட்டான். ஏன்னா இந்தி அவனுக்கு வந்து பொது மொழி ஆயிடுச்சு. அப்ப அவனுக்கு காங்கிரசும் b j p தான் அவனுக்கு மத்தியிலேயே அவன் தான், மாநிலத்திலேயே அவன் தான். இந்த நிலைமையை உருவாக்க தான் இப்ப இந்த b j p இந்த ஒரு மிகப்பெரிய ஒரு SIR வந்து ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. b j p என்ன பண்ணுச்சுன்னா, முன்னாடி வந்து வாக்குப்பெட்டியில கோல்மால் பண்ணாங்க, அடுத்தது எம்எல்ஏ எம்பிக்களை விலைக்கு வாங்கினாங்க, அடுத்தது கட்சியை ரெண்டா உடைச்சாங்க. இப்ப இன்னும் ஒரு படி மேல போய் வாக்காளர்களை திணிக்கிறது, தங்களுக்கு ஆதரவு இல்லாத b j p வெற்றி பெற சூழல் இல்லாத இடங்கள்ல வட மாநிலத்தவரை கொண்டு வந்து திணிச்சு அவனுக்கு வந்து எல்லாமே modi தான். எங்க ஊர்ல வந்து ஒரு சேட்டு, ஒரு நகைக்கடை, ரொம்ப பெரிய பணக்காரர்லாம் இல்ல, அவரு ஒரு நகைக்கடை வச்சிருந்தாரு. அந்த கடை வச்சு 5 ஆண்டுக்கு அப்புறம் தான் அவன் ஊர்ல போய் கரண்டே எடுத்துட்டு வந்தான். இப்ப அவனுக்கு வந்து என்னன்னா, நான் முதல்ல அவன்கிட்ட பேசும்போது கேட்டேன், உங்க எந்த கட்சியா நீங்க? நான் மாயாவதி அப்படின்னு சொல்லியிருந்தான். இப்ப போய் கேட்டா modi தான், நான் b j p ல இருக்கேன்றான். ஏன்டா b j p ல இருக்க அப்படின்னா, இங்க எங்களுக்கு பாதுகாப்பு வேணும், இங்க b j p தானே இருக்கு, இங்க மாயாவதி கட்சியா இருக்கு அப்படின்னு சொல்றான். இப்போ தமிழ்நாட்டுல அவனுக்குன்னு ஒரு கட்சி அப்படின்னு பார்க்கும்போது modi யை கையில எடுத்துக்கிறான். இங்க இருக்கிறவன் இந்திக்கார, அவன் எந்த மதத்தை சார்ந்தவனா இருந்தாலும் சரி அவனுக்கு modi. ஏன்னா இங்க அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வேணும். அப்போ அவனுக்கு மாநில அரசு, மாநில கட்சி, மாநில சுயாட்சி, மாநில தன்னாட்சி, மாநில உரிமை, இதை பத்தி எல்லாம் தெரியாது. நான் தமிழ்நாட்டுல வாழணும் அப்படின்னா modi க்கு ஓட்டு போடணும். ஏற்கனவே நம்முடைய வரியை கொண்டுதான் வட மாநிலங்களை வளர்த்துன்னு இருக்காங்க. இன்னும் இங்க வந்து தீர்மானிக்கிற நிலையில வட மாநிலத்தை வந்துட்டாங்கன்னா நம்முடைய மொத்த வளங்களும் சுரண்டப்படும். திமுக வந்து இதை பார்த்து அச்சப்படாது. ஏன்னா திமுக சென்னையில வட மாநிலத்தில் அதிகமா வசிக்கிற துறைமுகம் பகுதியில தன்னுடைய வேட்பாளரை நிறுத்திடுச்சு. இந்தியில போஸ்டர் ஒட்டி வாக்கு கேட்டாச்சு. ஈரோடுல இந்திக்காரங்களை வச்சு தேர்தல் பிரச்சாரம் பண்ணது திமுக. திமுகவோட எண்ணம் வந்து என்னதான் இருந்தாலும் ஆட்சியை பிடிக்கணும், இந்த நேரத்தை சுரண்டணும், கொள்ளை அடிக்கணும். அவங்களுக்கு மாநில உரிமையோ மாநில சுயாட்சியோ தன்னாட்சியோ எந்த ஒரு அக்கறையும் கிடையாது திமுக. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா சென்னையிலேயே மயிலாப்பூர் தொடங்கி இந்த பக்கம் எண்ணூர் வரைக்கும் வட இந்தியர்கள் தங்களுக்கு அந்த பூர்வ குடிகள் தமிழர்கள்ட்ட இருந்து இடங்களை வாங்குறாங்க. வாங்கிட்டு அவன் பிளாட் அபார்ட்மெண்ட் கட்டி கேட்டட் கம்யூனிட்டி போட்டுடுறான். நீங்க போனா தெரியும், வட சென்னை பக்கம் போனாலும் தெரியும் எவ்வளவு வட மாநிலத்தவர் வந்து எவ்வளவு வசதியா வாழ்றான் அப்படின்ட்டு. சென்னை கொஞ்சம் கொஞ்சமா வட மாநிலத்தின் தலைநகரமா மாறின்னு வருது. அதே போலதான் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், சென்னை இந்த 4 மாவட்டங்கள் வந்து என்ன ஆகுதுன்னா இந்திக்காரங்களோட ஆளுமைக்குள்ள வரப்போகுது. இதை நாம தடுக்கணும். சீமான் வந்து எப்பவோ சொல்லிட்டாரு, இன்லைன் பர்மிட் கொடு, உள்நுழைவு அனுமதி இருந்தாதான் அவன் இங்க இருக்கணும், அவன் எந்த வேலைக்கு வரான், எவ்வளவு நாள் தங்க போறான், எங்க வேலை செய்ய போறான், என்ன வேலை செய்ய போறான், எவ்வளவு நாள்ல திரும்ப போக போறான், அதெல்லாம் வந்து தமிழ்நாடு அரசு செஞ்சிருந்தா இப்போ இதுக்கான சூழ்நிலை இருந்திருக்காது. அவன் வாக்காளரா இங்க இருந்திருக்க மாட்டான். நீ தான் காசு கொடுத்தா காசு வாங்கி போட்டு அவனுக்கு வந்து ரேஷன் கார்டு கொடுத்துறிய, ஆதார் கார்டு கொடுத்துறிய, நீ எல்லாத்தையும் காசுக்காக வித்துறிய அவன்கிட்ட தான். திமுகவுக்கு இதனால பெரிய பாதிப்பே கிடையாது. ஏன்னா திராவிடர் கழகம் என்னைக்கு திராவிட இடம் சார்ந்து மாறி போச்சோ, திராவிடம் அப்படின்னா ஒரு இடத்தை குறிக்குது. அப்போ இந்த நிலத்தில் யார் வந்து வாழ்ந்தாலும் அவங்கள திராவிடரா ஏத்துக்கிறதுக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம் தயாராயிடுச்சு. அது தமிழ், தமிழ் பற்று, தமிழ் மொழி பற்று அதுக்கெல்லாம் கிடையாது. அது யார் வந்தாலும் உள்ள வாங்கிக்கும். அதுக்கு வந்து இதை பத்தி எந்த கவலையும் இருக்காது. இப்போ இந்திக்காரங்க அதிகமாயிட்டாங்களா ஒரு இந்திக்காரன் வேட்பாளர் நிக்க வைப்பாங்க, லஞ்ச ஊழல்ல ஊறி போன ஒருத்தர் வேட்பாளரா நிக்க வைப்பாங்க. ஆனா தமிழ் தேசியம் பேசுற நமக்கு தான் இது பேர் இழப்பு. ஏற்கனவே 40% நாங்க இருக்கிறோம் அப்படின்னு தெலுங்குகள் உருட்டின்னு இருக்காங்க. இவன் வந்து என்ன பண்ணுவான், ராஜராஜ சோழனோட அரண்மனை இப்ப ஆண்டு இருக்குது எங்க வட இந்தியர் தான், நாங்க தான் ஆண்ட பரம்பரை அப்படின்ட்டு இந்திக்காரன் பேச ஆரம்பிப்பான். இந்த நிலை உருவாயிட்டா தமிழர்களோட எல்லா உரிமையும் வட இந்தியர்கள் மத்திய அரசு கிட்ட இருக்கும். நாம எதற்காகவும் நம்முடைய உரிமை கேட்டு போராட முடியாது. நம் வளங்கள் சுரண்டப்படும், நம் மலைகள் வெட்டி வீசப்படும், நம் மணல்கள் அள்ளி விற்கப்படும். நாம் எல்லாத்தையும் இழந்துருவோம். கடல் வளத்தை இழந்துருவோம், நீர் வளத்தை இழந்துருவோம், மண் வளத்தை இழந்துருவோம், மலை வளத்தை இழந்துருவோம், காட்டு வளத்தை இழந்துருவோம், எல்லாத்தையும் இழந்துருவோம். கூட சேர்ந்து நம் உரிமைகளையும் இழந்துருவோம். ஏற்கனவே தெலுங்கு பேசுற மக்கள் தெலுங்கில் தமிழ்நாட்டில் பாடமொழி இருக்கணும், பயிற்று மொழி இருக்கணும்னு கேட்டு அவங்க போராட்டம் பண்ணிருக்காங்க. இன்னும் இவன் என்ன பண்ணுவான், இந்த இருமொழி கொள்கையிலிருந்து மும்மொழி கொள்கைக்கு மாத்துவதற்கு இந்த SIR வந்து ரொம்ப உதவியா இருக்கும். இது இந்தி திணிப்பு இல்லை, இந்தி காரங்களை திணித்து தமிழ்நாட்டை இன்னொரு இந்தி மாநிலமா, ஒரு அசாம், ஒரு பீகார், ஒரு ஒரிசா பவனா இதை மாத்துறதுக்கு வேலை செஞ்சுன்னு இருக்கு. நீங்க கோயம்புத்தூர்ல பாத்தீங்கன்னா உலகநாயகன் கமலஹாசன் வந்து போட்டியிடுறாரு. அவரை எதிர்த்து வானதி சீனிவாசன் போட்டியிடுறாங்க. 2000 3000 வாக்குகள் வித்தியாசத்துல வானதி சீனிவாசன் வெற்றி பெறுறாங்க. வானதி சீனிவாசன் வெற்றி பெற்றதுக்கு காரணம் அங்க இருக்கிற வடமாநில தொழிலாளர். இது முதல் பலிகடா வந்து கமலஹாசன். இதுல முதல் பலிகடா கமலஹாசன். அடுத்தது ஒவ்வொரு கட்சியா ஒவ்வொரு தலைமையா இந்திக்காரங்க கையில மாட்டி சின்னாபனமாக போகுது. இதை ஒரு நாளும் நாம அனுமதிக்க கூடாது. இது திமுக வேலை செய்தோ இல்லையோ, அதிமுக வேலை செய்தோ இல்லையோ, இந்த வேற எந்த கட்சி தேசிய கட்சி வேலை செய்தோ இல்லையோ, நாம் தமிழர் கட்சி நாம தீவிரமா இருந்து ஒவ்வொரு பூத்துலயும் நமக்கான ஆட்களை போட்டு ஒரு இந்திக்காரனை இதுல சேர்க்க விடக்கூடாது.
2002 2003க்குள்ள எடுத்த பட்டியலுக்கு அப்புறம் அதுல இருந்தா தொடர்ந்து அந்த பட்டியலில் இருக்கிறவங்களும் விட்டுடுவாங்களா, அதுக்கப்புறம் யாரை வேணா உள்ள சேர்த்துக்கலாம். அதுக்கு பிறந்த சர்டிபிகேட் இருந்தா போதும். இந்திக்காரங்க இந்த மாநிலத்துக்கு வந்து பல ஆண்டுகள் ஆகுது, ஒரு 40 ஆண்டுகள் கிட்ட ஆகுது. அப்பவே குடிபெயர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இங்க இருக்க அந்த வளங்கள் அந்த மாதிரி, இங்க இருக்க சூழல் அந்த மாதிரி, இங்க இருக்க கட்டமைப்பு அந்த மாதிரி. அப்போ அவன் என்ன பண்ணுவான், 22 28 வயசு இப்ப எவன் இருக்கானோ எல்லா இந்திக்காரனும் இங்க சென்னையில பிறந்து தமிழ்நாட்டுல பிறந்தவங்க வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுவான். அதுக்கு முன்னாடி இருக்கிறவன் நான் 20 ஆண்டுகளா இருக்கிறேன் இங்கதான் இருக்கிறேன்னு சொல்லி ரேஷன் கார்டெல்லாம் வாங்கி வச்சுட்டு இருப்பான். அவனும் என்ன பண்ணுவான், இந்த வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்படுவான். அப்ப என்ன ஆகும்னா, இங்க ஒரு தொகுதி, ஒரு மாவட்டம், ஒரு கவுன்சிலர் இதை தீர்மானிக்கிற சக்தியா, இப்போதைக்கு இதை தீர்மானிக்கிற சக்தியா அவன் இருப்பான். இப்போ கடந்த தேர்தலில் திமுக அதிமுக 3% ஓட்டு தான் வித்தியாசம், 3-4% ஓட்டு தான் வித்தியாசம் வெற்றிக்கு. இப்போ 1.5 கோடி பேர் வாக்கு செலுத்த போறான். பீகார்ல இருந்து நீங்க நல்லா பாத்துங்க, நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்ட்ல இருக்கேன். அப்போ இந்திக்கார பசங்க பீகார்ல இருந்து வந்து வேலை செய்யறாங்க, வட இந்தியர்கள். அதுல ஒரு 3 பேர் வந்து பீகாருக்கு நான் ஓட்டு போட போறேன் சார் அப்படின்றாங்க. ஒரு 4 பேர் இங்கதான் இருக்காங்க. நான் அந்த 4 பேர்கிட்ட கேட்டேன், நீங்க போலியாடா அப்படின்ட்டு. இல்ல சார், எங்களுக்கு வந்து ஓட் லிஸ்ட்ல இருந்து பேர் எடுத்துட்டாங்க சார் அப்படின்னா. ஏன்டா உங்க பேர் எடுத்தாங்க சார்? முஸ்லீம் சார், நாங்க எங்க பேர் எடுத்துட்டாங்க. அவங்க பேரை ஏன்டா எடுக்கல? அவங்க இந்து சார், அவங்க பேர் இருக்கு. இதுல இருந்து நாம நுட்பமா தெரிஞ்சுக்கணும், b j p RSS எதை கட்டமைக்க விரும்புது? ஒரே மொழி, ஒரே தேசம், ஒரே நாடு, ஒரே தேர்தல், ஒரே கல்வி, ஒரே மதம், இதை திணிக்க பாக்குது, இந்து ராஷ்டிரத்தை திணிக்க பாக்குது. அப்போ அங்கிருந்து வெளியேறிய எல்லா தொழிலாளர்களும், அங்கிருந்து வெளியேறிய எல்லா மக்களும் இங்க இருக்கிறான். அவன் என்ன பண்ணுவான், இங்க வந்து தனக்கான வாக்கை உறுதி செய்வான், வாக்குரிமையை உறுதி செய்வான். அதற்கான ஒரு வழிவகையை தான் இந்த SIR வந்து ஏற்படுத்தி தருது. இது வந்து பீகார்ல ஏற்கனவே சரியா நடக்கல. இது பாஜகவின் திட்டமிட்ட சதி திட்டம். இது பீகார்ல என்ன நடந்ததோ அதுதான் இங்க தமிழ்நாட்டுல நடக்க போகுது. இந்திக்காரங்களை திணிக்க போறான் நம்ம கிட்ட. இது கட்டாயம் நடக்கும், கட்டாயம் நடக்கும். இதுல நாம என்ன பண்ணணும், அந்தந்த பகுதியில வாழ்ற மக்கள் உங்களுக்கான உரிமையை விட்டு கொடுக்க கூடாது. நீங்க வாக்காளரா இருக்கிறீங்களா அப்படின்றத விட அவன் வாக்காளரா ஆயிட போறான், அவனுக்கு சொல்லி புரிய வைங்க, போய் நீ அங்க போய் ஓட்டு போடுறா. அதே போல இந்த தமிழ்நாடு அரசு அண்ணன் சீமான் வலியுறுத்திய இன்லைன் பர்மிட்டை கொண்டு வரணும். இங்க வந்து எந்த ஒரு துறையில வேலைக்கு சேர்ந்தாலும் அவன் தமிழ் கல்வி கற்று இருக்கணும். அந்த மாதிரி ஒரு நிலையை உருவாக்கணும். அண்ணன் சீமானோட பேச்சு நேற்று ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தாரு ஊடகங்களுக்கு. அந்த பேச்சு பிற மாநிலங்கள்ல பாராட்டப்படுது. நாம இங்க எங்க விஜய் அழுதாரு, விஜய் புரண்டாரு, விஜய் காலை பூச்சி நக்குனாருன்னு பாத்துன்னு இருக்கோம். என்ன முக்கியமான பிரச்சனை போயின்னு இருக்கு? கடந்த 30 நாட்களா விஜய் விஜய் விஜய்ன்ட்டு இந்த பக்கம் வேற ஒரு பிரச்சனை போயின்னு இருக்கு. ஒண்ணுமே இல்லாத விஜய் பிரச்சனை எல்லாமா இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை மறைச்சிச்சு. இதை பத்தி பேசுறதுக்கு ஒருத்தர் கிடையாது அண்ணன் சீமானை தவிர.
ஆக இந்த திமுக அதிமுக என்ன பண்றாங்கன்னு தெரியாது. இந்த SIR நியாயமான முறையில பண்ணா இறந்தவர்கள் பேர் நீக்கப்படும், புதிய வாக்காளர் சேர்க்கப்படும், இந்த இரட்டை இருமுறை பதிவு செய்யப்பட்ட வாக்காளர்கள் நீக்கப்படும். இது நியாயமா நடந்தா. அப்புறம் ஷிஃப்டட் அட்ரஸ் சேஞ்ச் ஆனவங்க நீக்கப்பட்டு சரியான ஒரு பட்டியல் தயார் பண்ணும். ஆனா b j p RSS இதை நியாயமா நடத்தாது. எப்படி வந்து d m k இங்க உள்ளுக்குள்ள ஒரு வேலையை பண்ணின்னு இருக்கோ, நீங்க பாத்தீங்கன்னா திமுக காரன் என்ன பண்ணுவான்னா வீடு வீடா போயிட்டு அதிமுக காரன்லாம் நீக்கி விட்டுருவான். அவனுக்கு ஓட்டு போடாத நாம் தமிழ் கட்சியாரெல்லாம் நீக்கி விட்டுருவான். நீக்கி விட்டு நம்ம ஓட்டு போடும்போது ஓட்டு இல்லை, ஏன்னா நாம் தமிழர் கட்சி. இப்ப அதே வேலையை b j p திமுகக்கும் எல்லாருக்கும் செய்ய போகுது. என்ன திமுக செஞ்சதோ அதை இப்ப b j p செய்ய போகுது. நாம என்ன பண்ணோம், இவங்க ரெண்டு பேரும் இந்த வேலையை செய்யாத அளவுக்கு கரெக்டா சரியா பார்த்து நியாயமான முறையில இதுல வாக்காளர்களை சேர்க்கணும். வாக்கு செலுத்துவது ஒவ்வொரு உரிமை, ஒரு ஓட்டு தானே அப்படின்னு பார்க்க கூடாது. ஒரு ஓட்டு தான் பெண்களுக்கான உரிமையை மீட்டு கொடுத்தது. ஒரு ஓட்டு தான் நீ தாழ்த்தப்பட்டவன், நீ தீண்டத்தகாதவன், உன் கூட பேசக்கூடாது, உன்னை பார்க்கக்கூடாது, நீ தெருவில் நடக்கக்கூடாது அப்படின்னு இருந்தோம்னா கட்டி பிடிச்சி காலில் வந்து எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்ல வச்சது அந்த வாக்குரிமை தான். ஒரு வாக்குரிமை தான் நமக்கான வேலை வாய்ப்பு கொடுத்தது. அந்த வாக்குரிமை தான் நமக்கான வேலை நேரம், நமக்கான விடுமுறை, நமக்கான சம்பளம், இந்த உரிமைகளை பெற்றுக் கொடுத்தது அந்த வாக்குரிமை தான். பெண் நீ வாக்கு செலுத்தக்கூடாது, பெண் நீ வெளியில வரக்கூடாது அப்படின்னு இருந்ததை மாத்தி நம்ம கையில வாக்குரிமை கொடுத்தோன்னே பெண்கள் காலில் விழுந்து ஓட்டு கேட்கிற அளவுக்கு பெண்களை உயர்த்தது அந்த வாக்குரிமை. வாக்குரிமை சாதாரணமா இல்லை, ஒரு ஓட்டு சாதாரணமா இல்லை. தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டிலிருந்து வெளியூர்கள்ல, வெளிநாடுகள்ல, வெளி மாநிலங்கள்ல தற்காலிகமா வேலையில இருக்கிற, படிப்புல இருக்கிற, தற்காலிகமா அங்க தங்கி கொண்டு இருக்கிற மக்களுக்கு தபால் மூலம் வாக்கு செலுத்துற அந்த உரிமையை, அந்த வழிவகையை இந்திய தேர்தல் ஆணையமும் தமிழக அரசோ பெற்றுத்தரணும். அந்த ஆன்லைன்லயும் சரி, தபால் மூலியமும் சரி, அவங்க வாக்கு செலுத்த உரிமையை பெற்றுத்தரணும். அதற்கு நாம் எல்லாரும் கண்டிப்பா போராடணும். இது சாதாரண விஷயமா நடந்து நினைச்சு கடந்து SIR அது ஏதோ ஒண்ணுப்பா, ஏதோ பட்டியல் திருத்தம் பண்றாங்க அப்படிலாம் கிடையாது. ஒரு மாசத்துல இந்த பட்டியல் திருத்தவே முடியாது. ஒரு மாசத்துல நீ ஃபார்ம் கொடுத்து உன்னோட அப்ளிகேஷனை, உன்னோட டாக்குமெண்ட்டை அதோட அட்டாச் பண்ணி உன்னால சப்மிட் பண்ணவே முடியாது. பாதி பேரை தூக்கிடுவான். இந்திக்காரன் எல்லாத்தையும் வச்சு ரெடியா இருக்கிறான். ஏன்னா அவனுக்கு இங்க வாக்குரிமை வேணும். இங்க வாக்குரிமை வாங்கிட்டானா அவனுக்கு எல்லா உரிமையும் இங்க கிடைச்சிடும். அதுக்கப்புறம் நீ ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம நிலங்களை வாங்கி எப்படி வந்து பாலஸ்தீனம் மொத்தமா வெளியேற்றிட்டு இஸ்ரேல் அங்க ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கானோ, ஒரு நாடா மாறி இருக்கானோ, எப்படி ஈழத்துல சிங்களவர்கள் வந்தேறியவர்கள் வந்து நம்மளை திருத்திட்டு நம்மளை வந்து அடிமையாக்கி இப்ப அங்க வாழ்ந்துன்னு இருக்கானோ, நம்ம போராட்டங்களை, நம்ம விடுதலை போராட்டத்தை, தனி நாடு அமைக்கிற ஒரு கோரிக்கையை பல உலக நாடுகளோட உதவி கொண்டு நசுக்கி நம்மளை எப்படி அங்கிருந்து அகதிகளா திருத்திட்டு இருக்கிற மக்களை அடிமைகளா வச்சுன்னு இருக்கான்.
அது போல இங்கே இந்த இந்திக்காரங்க, வட இந்தியர்கள் மத்திய அரசின் எல்லா உதவிகளும் பெற்று நம்மை அடக்குவதற்கு மிகப்பெரிய ஒரு திட்டத்தை இந்த b j p RSS செய்து கொண்டிருக்கிறது. தமிழர்கள், தமிழ் தேசிய உணர்வுள்ள பற்றாளர்கள், தமிழின உணர்வாளர்கள் இதை சரியா செய்யணும். நாம இதை பர்ஃபெக்டா சரியா செஞ்சு முடிக்கணும். என்னமோ நாம் தமிழ் கட்சி எல்லா மொழிகளுக்கும் எல்லா இனத்தவருக்கும் எதிரானது கிடையாது. இங்க வாங்க, இங்க வாழுங்க, சந்தோஷமா இருங்க, கல்வி கருங்க, வேலை வாய்ப்பு இருங்க, சம்பாதிங்க, எல்லாம் பண்ணுங்க. ஓட்டு போய் உன் மாநிலத்துல போடு, இங்க போடாது. இங்க வாழ், இங்க எங்களை ஆளணும்னு நினைக்காது. இதுதான் தமிழ் தேசியத்தின், நாம் தமிழ் கட்சியின் ஒரு எண்ணம். தமிழ் தேசியம் வெல்லும், நாம் தமிழ் கட்சி ஆட்சி அமையும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.